கோவை மாவட்டம் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாசாணியம்மன் கோவிலின் நிதியை Ootyல் Resort கட்டுவதற்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டிருப்பது பக்தர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த அம்மன் கோவிலாக பார்க்கப்படுகிறது இந்த மாசாணியம்மன் கோவில். இந்நிலையில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை இந்த கோவிலின் நிதியில் இருந்து பதினான்கு கோடி ரூபாயை Ootyல் Resort கட்டுவதற்காக ஒதுக்க தீர்மானித்துள்ளது. இந்த முடிவுக்கு பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோவில் நிதி கோவிலின் மேம்பாடு, திருப்பணிகள் மற்றும் பக்தர்களின் நலன் கருதி மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த திட்டத்தை தமிழக அரசு இந்த முடிவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. கோவிலை மேற்பார்வையிடும் சூப்பர்வைசரே அறநிலைத்துறை, கோவிலின் ஓனர் இல்லை. அப்படியிருக்க கோவில் நிதியை எப்படி இவர்களாக வேறொரு விஷயத்திற்கு செலவிட முடியும் என இந்து மத ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.